Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சொரக்காய் சாம்பாருங்க. சொரக்காய் வந்து அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகளில் சொரக்காயும் ஒன்றுங்க. நம்ம அடிக்கடி சொரக்காயை வந்து சாப்பிட்டா நம்ம உடம்புல நீர் சத்து, நீர் சம்மந்தமாக இருக்கிற எந்த பிரச்சனைகளுமே வராதுங்க. நம்ம சிறுநீர் பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணக்கூடியதுங்க இந்த சொரக்காய் சாம்பார். வந்து அடிக்கடி சொரக்காய் சாம்பார் செஞ்சு சாப்பிட்லாம், சாம்பாராக செஞ்சு சாப்பிட்லாம், பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்குங்க. அதிக நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளில் இதுவும் ஒன்றுங்க. இன்றைக்கி நம்ம இந்த சொரக்காய் சாம்பார் வந்து குக்கரில் பருப்பு வேக போடாத நார்மலாக வாணலில் பருப்பு வேக போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு நம்ம முதல்ல ஒரு 800 கிராம் எடையுள்ள ஒரு சொரக்காய் எடுத்துருக்கேங்க. அந்த சொரக்காய் எடுத்துகிட்டு சொரக்காய் மேலே இருக்கிற அந்த தோலை வந்து சீவி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்க சொரக்காய் ரொம்ப பிஞ்சான சொரக்காய், ரொம்ப முத்தல் கிடையாதுங்க. இப்போ நான் இதே மாதிரி அதில் இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டேன். இப்போ இதோட அடிப்பகுதியையும் நுனிப்பகுதியையும் கட் பண்ணிடலாம். இது நமக்கு தேவையில்லாத பகுதி. இதை இப்போ சின்ன சின்ன ரவுண்டுகளாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே பீசஸ் போடணும். அப்போ தான் வந்து நம்ம சாம்பார் வைக்கிறப்ப பீஸ் வந்து கரைஞ்சி வராது. ஏன்னா இது நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அது வந்து கரைஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதில் உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை வந்து எடுத்துக்குங்க. விரை அதிகமாக இருந்தால், ரொம்ப முத்தின காயாக இருந்தால், நான் இன்றைக்கி பிஞ்சான காயில் செய்கிறதுனால நான் எடுக்கலை, உங்களுக்கு எடுக்கிறதுக்காக சொல்லி காமிச்சேன். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுக்கிங்க. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க சொரக்காய் எல்லாத்தையுமே நறுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ நான் எல்லா சொரக்காயும் நறுக்கி வச்சுட்டேன். இப்போ சொரக்காய் சாம்பார் செய்கிறது என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற 800 கிராம் சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. 50 கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு அதில் கொஞ்சம் சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து வேக வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, 10 பல் பூண்டு, எண்ணெய் வந்து 3 ஸ்பூன் தேவைப்படுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, சாம்பார் தூள் 2 ஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், ஜீரகம், மிளகு, கருவேப்பிள்ளை 2 கொத்து, காய்ந்த மிளகாய் 3ங்க. வாங்க இப்போ நம்ம சொரக்காய் சாம்பார் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வாணல் வச்சிக்கிங்க. வாணலில் 1 ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10 பல் பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி மிதமான தீயில் வச்சு ஒரு நிமிஷம் பூண்டை நல்லா வதக்கிக்கிங்க. பூண்டு நல்லா வதங்கி இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகணும். நல்லா ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க.
சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க வெங்காயம். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும் சாம்பாருக்கு. இப்போ கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக வதங்கி வரணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சொரக்காயை ஆட் பண்ணிவிட்டு சொரக்காயை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. சொரக்காய் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து சொரக்காய் சாம்பாருக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேங்க. 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணுறேங்க. 2 ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க. மசாலாலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் போய் மசாலா ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் மசாலா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா இடத்தையும் நல்லா மசாலா நல்லா மேட்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 50 கிராம் துவரம் பருப்பில் சிறிய நெல்லிக்காய் சைஸ் புளியோட வேக வச்சு அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. புளி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சீக்கிரம் வீணாக போகாத இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பருப்பு தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாங்க. அலசி ஊற்றின பிறகு நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சிங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா பாருங்கள், சாம்பார் நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சா நம்ம 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி செஞ்சதில் வந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இது நீர் காய்ங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும் சாம்பார். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தனியாக மிதந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் குழம்பு நல்லா நமக்கு வெந்து மசாலா எல்லாமே நல்லா குக்காகி வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேன் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா ஆட் பண்ணி கடுகு பொரிய விடுங்க. அது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஜீரகமும் நல்லா பொரிய விடுங்க. காஞ்ச மிளகாய் 3 காம்போடு சேர்த்துக்குங்க. கிள்ளி சேர்க்க வேணாம், காம்போட முழு மிளகாயாகவே சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இதில் 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு தயாராகிடுச்சு. அதை இப்போ நம்ம ரெடியாக இருக்கிற சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சாம்பாரை கொதிக்க விடக்கூடாது. தாளிப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான சுரக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.